வணக்கம் என் ஆன்மீக சொந்தங்களே. அதாவது எங்கள் கிராமத்தில் தீமிதி திருவிழா, நெருப்பு திருநான்னு சொல்லுவாங்க, அது எல்லாம் நடந்ததுங்க. அது நடக்கிறதுக்கு முன்னாடி இருபது இருபத்தைந்து நாட்களுக்கு மேலே மகாபாரத சொற்பொழிவு நடக்கும். நான் தவறாமல் போய் உட்காந்து கேட்பேங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். என்னென்ன மகாபாரதம் சொல்கிறவர் தான் வந்து ஒரு கதையை ஆரம்பித்து சொல்லிவிட்டு பாதியில் கிளை கதைக்கு போவார். அந்த கிளை கதையில் இன்னொரு கிளை கதைக்கு போயிடுவார். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டா கூட நம்ம எந்த கதைக்கு எந்த கதைன்னு தெரியாமல் முழிப்போம். அதனால் ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். இடையிடையே அவர் பால் சாப்பிடுவார், சோடா குடிப்பார், வேறு சம்மந்தம் இல்லாமலாம் பேசுவார். ஆனால் திரும்பவும் எங்கே விட்டாரோ, ரெண்டு நிமிஷம் பொறுத்து கூட திரும்பவும் வந்தார்னா எங்கே விட்டாரோ அதே இடத்துக்கு வந்து நிற்பாருங்க. அது ஒரு ஆச்சரியந்தான் அவங்களுக்கு. அது ஒரு பெரிய கலை தான். கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு சொற்பொழிவாளர் ரொம்ப வருஷமாக அவங்கள கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவர் வந்து ரொம்ப அற்புதமாக பேசுவார். அந்த மாதிரி சொற்பொழிவுகள் மூலமாக மகாபாரதத்தினுடைய கிளை கதைகளையும் மகாபாரத கதைகளையும் ரொம்ப பரிச்சயமாக பண்ணாருங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் கிராமத்தில் பத்து நாளைக்கு தெருக்கூத்து நடக்குங்க. பத்து நாளைக்கு தெருக்கூத்து நடக்கணும்னா அந்த பத்து நாளைக்கு அந்த தெருக்கூத்து கலைஞர்களுக்கும் அதே கிராமத்தில் சாப்பாட்டு விஷயங்கள்லேருந்து எல்லாத்தையும் அந்த கிராமத்து மக்கள் கவனிச்சுக்கணும். அது என்னென்னா எங்கள் ஊரில் ஒரு சௌகரியம் என்னென்னா, அப்போது எங்கள் கிராமத்துலேயே நான் சொன்ன மாதிரி தெருக்கூத்து கலைஞர்கள்லாம் சேர்ந்து ஒரு கம்பெனி நடத்துனாங்க, தெருக்கூத்து. அது வெளியூருக்கு போனாங்களோ இல்லையோ, எங்கள் கிராமத்துக்காக எக்ஸ்க்ளூசிவ்லி எங்கள் கிராமத்துக்காக அவங்க தெருக்கூத்து பயிற்சி பண்ணி அந்த தெருக்கூத்து நடத்துவாங்க. பத்து நாள் தெருக்கூத்து நடக்கும். தவறாமல் கலந்துக்குவோங்க. நான் ஒரே ஒரு பிட்டு கூட நீ தூங்க மாட்டேன். அவ்வளோ சுவாரஸ்யமாக கேட்பேன் நான். பார்ப்பேன் மகாபாரத கதைகள். அதுக்கு அடுத்து வந்து அர்ஜுனன் தபசு, அதுக்கப்புறம் வந்து து துரியோதனன் படுகோலம், துச்சாதனன் படுகோலம், அதுக்கு அடுத்து வந்து கடைசி நாள் தீமிதி நடக்கும். அதெல்லாம் வந்து இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே கூட ஆன்மீக ஆன்மீகம் கலந்து தான், ஆன்மீகத்துக்காக தான் போகிறோம்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்மளை அறியாமல் அந்த ஆன்மீக தாக்குதல் நம்மளை ஏற்படுத்தும். இது நம்மளை அறியாமல் நடக்கிற ஒரு விஷயந்தான். சோல் ஒரு தொடர்ந்து ஒரு நல்ல விஷயங்களை, நல்ல நேர்மறையான தெய்வ வைப்ரேஷனை நம்ம பார்க்கும்போது அதன் அடிப்படையில் நம்மளுடைய ஆன்மா சுத்திகரிக்கப்படும் அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. இதுக்கு அடுத்து நான் அந்த மூன்று கோயில்களை பற்றி சொல்லணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? எங்கள் பக்கத்து ஊரில் ஒரு கோயில் இருக்குங்க. அது எங்கள் மாவட்டத்தில் பெரிய பிரசித்தி பெற்ற கோயிலுங்க, சின்னப்புத்தூர் மாரியம்மன் கோயில். எங்கள் கிராமத்துக்கு பக்கத்து கிராமமே. எங்கள் தெருவில் ஒரு ஒரு வார்டு ஒரு வார்டு வாழியூர்னா எதிர் வார்டு வந்து சின்னப்புத்தூர். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கிராமம் அது. பக்கத்து பக்கத்தில் இருக்கிற கிராமம். அந்த கிராமத்தில் நடக்கக்கூடிய வைகாசி மாதம், வருட வருடம் வைகாசி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை வெகு சிறப்பாக நடக்கும் கோயில். எல்லா ஊர்லேயும் ஒரு திருவிழான்னா நடக்கும், எல்லா கடை கண்ணிகள்லாம் இருக்கும். ஆனால் எங்கள் இந்த ஃபங்க்ஷனை பொறுத்த வரைக்கும், இந்த திருவிழாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆகிடும். பக்கத்து அக்கத்து கிராமத்துலேருந்து சின்ன சின்ன கடை போடுறவங்கெல்லாம் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடியே வர ஆரம்பிச்சிடுவாங்க. வந்து அவங்கவுங்க ஒரு பிரதான சாலையில் கடையை போட விரித்து வச்சுடுவாங்க. அவங்க மெஷர்மெண்ட் போட்டு போடுவாங்க. நரிக்குறவர்கள் வந்து தள்ளு வண்டியில் பிள்ளைகளுக்கு விளையாட்டு பொருட்கள் நிறைய இருக்கும். அது எல்லாமே தள்ளு வண்டியில் தள்ளிக்கிட்டு வருவாங்க. தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க ரெண்டு மூணு நாளைக்கு. ரொம்ப ஸ்டா விசேஷமாக இருக்கும். ஜென்ரலாக இது ஒரு ஊர் திருவிழான்னா அன்றைக்கி ஒரு நாள் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடும். அதனால தான் இந்த மாரியம்மன் கோயில் கூழ்வார்க்கும் திருவிழாவை பற்றி விசேஷமாக சொல்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் விசேஷம் என்னன்னா, எந்த என்னுடைய அனுபவத்தில் நான் பார்க்காதது, நாற்பது வருடங்களுக்கு முன்பு எங்கள் ஊருக்கு வந்து ஒரே பஸ் தாங்க. ஆரணியிலேருந்து வாழியூருக்கு வரக்கூடிய ரேணுகாம்பாள் பஸ்ஸு, ப்ரைவேட் பஸ்ஸு. அதுக்கு அடுத்து வேலூர்லேருந்து வாழியூருக்கு டவுன் பஸ்ஸு விட ஆரம்பித்தாங்க. அது கூட ரேர் தான். அதுக்கு முன்னாடி பஸ்ஸு ரொம்ப ரேராக இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் மக்கள்லாம் வந்து மாட்டு வண்டியில் வருவாங்க. மாட்டு வண்டியில் இந்த சினிமா படத்தில் ஏதோ ஒரு படத்தை ஓமை வழியில் ஏதோ ஒரு படம் பார்த்தோன்னா வரிசையாக மாட்டு வண்டிகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி காட்சிகளை நாங்கள் பார்ப்போங்க சின்ன வயசில். தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஜல்லு ஜல்லு ஜல்லுன்னு அந்த மாட்டினுடைய கழுத்துலேயோ இல்லை தலையிலையோ மணி கட்டி மாடுகள் வரும்போது சலங்கை ஒலியோடு வரும். தொடர்ந்து மாட்டு வண்டி தொடர்ந்து வருங்க. அப்படியே செல் மக்கள் வந்து அதில் வருவாங்க, குடும்ப குடும்பமாக வருவாங்க. வந்து அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு கூழை வீட்டிலேருந்து படைச்சி எடுத்துகிட்டு வந்த கூழை அங்கே வார்த்துட்டு அங்கே வேண்டி வேண்டிக்கிட்டு போவாங்க. அது பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் அந்த கோயிலுக்கு முன்னாடி எதிர்ப்புறம் உள்ள ஒரு பயிர் செய்யும் நிலத்துல தான் பயிர் அன்றைக்கி அந்த முறை செய்ய மாட்டாங்க. நிலம் ஃபுல்லாவுமே பெரிய பெரிய கொப்பரை. கொப்பரைன்னா பார்த்திங்கன்னா நீங்கள் நெல் நெல் மண்டிங்களில் நெல்லை வேக வைக்கக்கூடியதான இரும்பு கொப்பரை பெருசு பெருசாக இருக்கும். அந்த கொப்பரைகள் ஒரு பத்து பன்னெண்டுக்கு மேலே இருக்குங்க. அது மொத்தத்தையுமே எடுத்துன்னு வந்து அதில் வச்சு விட்ருவாங்க. நைட்டு போய் பார்க்கும்போது அந்த இடம் மொத்த கொப்பரையும் நிரம்பி அது வழிஞ்சி அந்த நிலம் ஃபுல்லாக த கூழாக தேங்கி கிடக்கும். அது வந்து நம்ம ரெண்டாவது மூணாவது கொப்பரையில் போய் அது பிரசாதத்துக்காக ஒரு கை எடுத்து சாப்பிடுவோம். வர்ற பக்தர்கள் எல்லாருமே வந்து அந்த கூழை ஒரு கை எடுத்துகிட்டு போவாங்க. சில டைமில் அவங்க பாத்திரம் எடுத்துன்னு வந்து கூட நிரப்பிட்டு போவாங்க. அப்படி இருக்கும்போது நாம் கொஞ்சம் போய் எடுக்கலான்னு போகும்போது ஒரு ரெண்டு மூணு தள்ளி போகலான்னு பார்த்தா த கூழ் அப்படியே நிரம்பி இருக்கும். அப்போ தான் ஒரு கூற்று ஞாபகம் வரும். அதாவது யானை கட்டி போரடித்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நெல் பயிரில் அறுவடை செஞ்சு எடு களத்தில் போட்டு யானையை கட்டி அதை போர் அடிப்பாங்க. எனக்கே தெரிஞ்சு மாட்டை கட்டி போர் அடிச்சிருக்கோம், அது நான் பார்த்துருக்குறேன். அப்போ யானையை கட்டி போரடித்த காலம் இருந்திருக்கும். ஏன்னா மாட்டை கட்டி போரடித்த காலம் இப்போ எல்லாரும் பு புதுசாக இருக்கும். நிறைய பேருக்கு நகரத்து வாசிகள் இல்லை, கிராமத்திலே கூட அதெல்லாம் ரொம்ப ரேராக போயிடுச்சு. அந்த மாதிரி ஏன்னா எல்லாத்துக்கும் இப்போ மெஷின் வந்துடுச்சு. மாட்டு வண்டி மாட்டை கட்டி கூட போரடிக்கக்கூடிய நிலமையில இப்போ இல்லை, எல்லாம் மெஷினில் வந்துடுச்சு. அதை பார்க்காதவங்களுக்கு யானை கட்டி அப்படி மாட்டை கட்டி போர் அடித்த விஷயம்லாம் அவங்களுக்கு போர் அடிக்கும் உண்மையாகவே. அப்போ யானை கட்டி போர் அடித்த விஷயத்த நம்ம நம்பி ந நம்பலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கூழ் வந்து அவ்வளோ கொட்டும், கொட்டி கிடக்கும். அதை இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ப மாட்டாங்க மக்கள். அது அந்த அம்மனுக்கு ரொம்ப விசேஷமான விஷயம் என்னென்னா, அந்த அம்மன் வந்து சுற்றுப்பட்டு உள்ள எல்லா கிராமத்துலேருந்தும் அந்த அம்மன் போட்டுட்டா அம்மா அம்மன் போட்டுச்சு அப்படின்னா அந்த கோயிலுக்கு வந்து அந்த கோயிலுக்குன்னு தனியாக ஒரு ப பக்கத்தில் ஒரு சின்ன கட்டிடம் இருக்குது. அதில் வந்து தங்குவாங்க. ரெண்டு மூணு நாள் இல்லை ஒரு வாரம் கூட அங்கே தங்கி அந்த முழு அம்மனுடைய அபிஷேகம் பண்ணக்கூடிய தீர்த்தத்தையும் அந்த வேப்பிலையும் சாப்பிட்டு உடம்பு சீராக குணமான பிறகு போவாங்க. நோய்க்கு தீர்றதுக்கான ஒரு பெரிய விசேஷமான பிரார்த்தனை தலம் அது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை வரம் வேண்டி வர்றவங்களுக்கு குழந்தை வரம், திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம், இது இது ரொம்ப விசேஷமாக இந்த கோயிலில் பிரார்த்தனைக்கு பலன் கிடைக்கும் அப்படிம்பாங்க. அப்போ அப்பேற்பட்ட சின்னப்புத்தூர் மாரியம்மன் அது வந்து இப்போது மாவட்ட அளவில் விடுமுறை கூட விடுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான திருவிழா எங்கள் கோயிலில் நடக்கும். அது மூன்று நாள் நடக்கும். அன்றைக்கி நைட்டு பாட்டு கச்சேரி நடக்கும். அதுக்கு முன்னாடி தெருக்கூத்து நடந்தது. அது காலப்போக்கில் நாடகங்கள் போட ஆரம்பித்தாங்க. அதுவும் நிறுத்திட்டு பாட்டு கச்சேரியில் வந்து இறங்கியிருக்குங்க இப்போ. அது முடிஞ்ச பிறகு மறுநாள் காலையில் ஒரு பத்து பதினோரு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருக்காது, ஒரு கண்ணி இருக்காது, எல்லாமே சுத்தமாக சுற்றி போட்ட மாதிரி ஊர் வந்து சுத்தமாக இருக்குங்க. அந்த இப்போ நேற்று நடந்த அந்த திருவிழா அன்னைக்கு கற்பனை கூட பண்ண முடியாது, அவ்வளவு நிசப்தமாக இருக்கும். அந்த மாதிரி அன்னைக்கு முன்னாள் வரைக்கும் அவ்வளோ விசேஷமாக இருக்கும் அந்த திருவிழா. எங்களுக்கு அது ஒரு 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 வாரம் கூட அந்த சந்தோஷத்தில் மிதந்துட்டுருப்போம் சின்ன வயசில். அது மறக்க முடியாத அனுபவம் அந்த கோயில். அடுத்த பதிவில் இதை விட இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு கோயிலை பற்றி சொல்கிறேன். இது மொத்தமே எங்கள் எங்கள் கிராமத்தை சுற்றிய மூன்று கோயில்களை பற்றி மட்டும்தான் சொல்ல போகிறேன். அதுக்கு அடுத்து கல்லூரி நாட்களும் உயர்நிலை பள்ளி கல்லூரி நாட்கள் பற்றியும் வேலை தேடும் நாட்கள் பற்றியும் பேசுவோம். அதன் பிறகு என்னுடைய குருநாதர் ஸ்ரீராம் பாபாவை ச தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்ரீலஸ்ரீ பூண்டி மகானுடைய அருளாசி அவருடைய தரிசனமும் கிடைச்ச விதம் பார்ப்போம். அது மிக சுவாரஸ்யமானது, அதை பார்ப்போம். ஜெய் ஸ்ரீராம்.